அருட்பெரும் ஜோதி ஆனந்த வணக்கம். தயவு செஞ்சு திருப்பதி போகாதீங்க. உங்க வாழ்க்கையில கஷ்டம் வரும், நஷ்டம் வரும், தடை வரும், பிரச்சனை வரும். என்னடா குருஜி இப்படி சொல்றாரே அப்படின்னு பாக்குறீங்களா? நேற்று நம்மளோட கொங்கண சித்தரின் காய கல்பத்தை ஆகர்ஷணத்தை தரக்கூடிய கல்பத்தரு பயிற்சி நடந்துச்சு. சென்னையிலிருந்து ஒரு முக்கியமான ஒருத்தங்க வந்து நம்ம பயிற்சியில கலந்துக்கிட்டாங்க. அவங்க வந்து பயிற்சியை முடிச்சுட்டு கிளம்பும் போது எங்கிட்ட வந்து, குருஜி எனக்கு திருப்பதி போயிட்டு போயிட்டு வர வர உடல் ரீதியாவோ மன ரீதியாவோ ரொம்ப ஸ்ட்ரகிள்ஸ் வருது, பிரச்சனை வருது, என்ன பண்றதுனே தெரியல. நான் 2-3 டைம் இந்த எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணி பார்த்துட்டேன். இன்னைக்கு காலையில எங்க வீட்டுல நான் உட்கார்ந்து என் கணவர் திருப்பதி போலான்னு கேட்கும்போது, தயவு செஞ்சு நீங்க போயிட்டு வாங்க, என்னை மட்டும் கூப்பிடாதீங்க, எனக்கு எதுவோ ஒன்று செட் ஆகலை, விட்டுருங்க அப்படின்னு நான் கோவமா சொன்னேன். அரை மணி நேரம் கழிச்சு என்னோட சிஸ்டர் எனக்கு ஃபோன் பண்ணா. ஃபோன் பண்ணி, இன்னைக்கு ஒரு குருஜி வந்திருக்காரு, அவரோட கிளாஸுக்கு போலாம் வா, அவர் ரொம்ப நல்லா இருக்கும், நான் ரொம்ப நாளாக ஃபாலோ பண்றேன் அப்படின்ட்டு சொல்லி அவங்கள கூட்டிட்டு நேராக பயிற்சிக்கு வந்திருக்காங்க. நான் யாருன்னு அவங்களுக்கு தெரியாது, என்ன பயிற்சின்னு தெரியாது. அவங்க சிஸ்டர் கூப்பிட்டாங்கன்னு பயிற்சியில வந்து உட்கார்ந்துட்டாங்க. உட்கார்ந்த உடனேயே பயிற்சியில நம்மளோட கல்பத்தரு பயிற்சியில வரவங்களுக்கு என் கனவுல காட்சி தந்த கொங்கண சித்தரும் அதற்கப்புறம் வந்து இருக்கக்கூடிய திருப்பதி ஏழுமலையானோட படத்தை ஒரு எந்திர சூட்சமமாக தயார் பண்ணி தான் கொடுக்குறோம். அதையெல்லாம் டிஸ்பிளேல அடுக்கி வச்சு பூஜை போட ஆரம்பிச்சிருக்காங்க நம்மளோட வாலண்டியர்ஸ். அதை பார்த்தோன்னே உங்களுக்கு திக்குன்னு இருக்குது, என்னடா காலையில தான் திருப்பதிக்கு போக வேண்டாம்னு சொன்னோம், இப்படி வந்து பெருமாள் முன்னாடி உட்கார்ந்துருக்கிறாரே அப்படின்னு நினைச்சிருக்காங்க. அதற்கப்புறம் கொஞ்ச நேரம் கழிச்சு நம்மளோட பயிற்சி புத்தகத்தை கொடுத்துருக்காங்க. கல்பத்தரு பயிற்சி புத்தகத்தோட சிறப்பு என்னன்னா, அதுலேயும் கொங்கணர் படமும் திருப்பதி ஏழுமலையான் படமும் இருக்கும். அவங்க மடியிலேயே இருந்திருக்குது. காலையிலிருந்து மாலை வரைக்கும் பயிற்சி நடக்கிற வரைக்கும் மடியிலேயே பெருமாள் வந்து உட்கார்ந்துட்டாரு. அவங்களுக்கு பயம், அதிர்ச்சி, அதற்கப்புறம் அழுகாட்சியே வரக்கூடிய சூழல்ல தான் எங்கிட்ட பேசுனாங்க. என்னங்க குருஜி இது என்ன திருவிளையாடல், என்னங்க இதில் வச்சு நான் செய்யறது அப்படின்னு கேள்வி கேட்டிருந்தாங்க. இந்த பெரிய கேள்விக்கு தான் பதில் அவங்களுக்கு சொன்னேன், உங்களுக்கும் சொல்றேன். திருப்பதி என்பது இந்த பூலோகத்துல இருக்கக்கூடிய ஒரு தேவலோகம் என்றே நான் சொல்லுவேன். 7 மலை கண்ணுக்கு தெரிந்து 2 மலை கண்ணுக்கு தெரியாமல் இருக்கக்கூடியது. திருப்பதி ஏழுமலையான் 10 அவதாரங்கள்ல வராம இருந்தாலும் திருப்பதி ஏழுமலையான் நம்மளோட வாழ்க்கையில என்றென்றுமே ஒரு அங்கத்துலதான் இருப்பார். 10 அவதாரத்துல சில தெய்வங்களைத்தான் நம்ம தினமும் கொண்டாடுவோம். ஆனா 10 அவதாரத்துல வராத பெருமாளை நம்ம தினமும் கொண்டாடுறோம். அதற்கு மிக முக்கியமான காரணம் என்னன்னா, லட்சுமியை மனம் செய்வதற்காகவே, பெருமாள் திருக்கல்யாணம் உருவாகுவதற்காகவே இந்த திருப்பதி உருவானதாக ஐதீகம். 365 நாளும் திருக்கல்யாணம் நடைபெறும் ஒரே கோயில் நம்மளோட திருப்பதி மட்டும்தான். சந்திரனோட ஆகர்ஷணம் முழுமையா இருக்கிறங்காட்டிக்கு தான் திருப்பதிக்கு போறவங்க மொட்டை அடிச்சு அங்க வழிபாடுகளை செய்யறாங்க. திருப்பதி போயிட்டு வந்தா திருப்பம் வரும், எந்த விதமான மாற்றமும் அல்ல. ஆனா திருப்பதி போயிட்டு வந்தா ஒருத்தங்களுக்கு மறுபடியும் மறுபடியும் ஏதோ ஒரு சண்டையோ சச்சரவோ பிரச்சனையோ சங்கடங்களோ குழப்பங்களோ தடைகளோ வருது அப்படின்னா உங்களுக்கு இருக்கக்கூடிய ஏதோ ஒரு கர்ம வினையை, கர்ம பிணியை, கர்ம தடையை, சாப பாவத்தை அந்த பெருமாள் சூட்சமமாக நீக்குகிறார் என்பதை தெரிந்து கொள்ளுங்கள். நிறைய ஜோதிடர்கள் இந்த ராசிக்காரங்க திருப்பதி போகாதீங்கன்னு சொல்றாங்க. அப்படி இல்லவே இல்லை. ஒரு தெய்வம் என்றுமே தண்டிக்காதும், அதுவும் பர்சனலா, நான் பர்சனலா சொல்றேன், தண்டனையே கொடுக்காத ஒரு தெய்வம், கோபமே வராத ஒரு தெய்வம், ஏன் நீங்க திட்டுனாவே உங்களை எதையுமே சொல்லாத ஒரே தெய்வம் காக்கும் கடவுள், கலியுகத்தின் காக்கும் கடவுளான திருப்பதி ஏழுமலையான் மட்டும்தான். அதற்கு பல கதைகள் சொல்லலாம். நம்ம எல்லாரும் திருப்பதிக்கு போயிட்டு வராக பெருமாளை கும்பிட்றதுக்கு முன்னாடி அவருக்கு பின்னாடி இருக்கக்கூடிய தீர்த்தவாரியில புஷ்கரணியில வந்து குளிக்கணும். குளிச்சுட்டு புனித நீராடிட்டு அதுக்கப்புறம் வராக பெருமாளை பார்த்துட்டு கோயிலுக்குள்ள போகணும்னு நான் சொல்லியிருப்பேன். அப்படி கோயிலுக்குள்ள போகும்போது முதல் என்ட்ரன்ஸ்ல, பெரிய என்ட்ரன்ஸ் போகும்போது மேலே பார்த்தீங்கன்னா, அதாவது தண்ணியில கால் கழுவிட்டு மேலே பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய இரும்பு ராடு இருக்கும். ஓகேங்களா? அந்த இரும்பு ராடுல அடி வாங்கினது யாரு தெரியுமா? நம்ம பெருமாள் தான். அது எந்த நேரம் தெரியுங்களா? இந்த நேரம் அடி வாங்கியிருக்கிறார் அவரோட வகுடுல. அது ஒரு பெரிய கதை, நான் பலமுறை சொல்லிட்டேன், அதனால் அந்த கதைக்குள்ள போகல. அந்த தீர்த்தத்துக்கு குளம் தோண்டும் போது நடந்த ஒரு திருவிளையாடல்ல அங்க வந்த ஒரு சிறு பையனை அவர் ஏன் வேலை செய்யலன்னு அடிச்சாரு. அந்த அடி யாருக்கு விழுந்துச்சுன்னா அது பெருமாளுக்கு விழுந்துச்சு. ஏன்னா பெருமாள் தான் அந்த குளத்தை தோன்றதுக்கு உதவியா வந்தார். அந்த அடிபட்ட பெருமாளுக்கு அடுத்த நாள் போய் கதவை திறந்து பார்த்தா அவருக்கு ரத்தம் வடியுதாமா. உடனே என்ன பண்ணாங்க, பச்சை கற்பூரத்தை அவருக்கு சாத்தி அந்த ரத்தத்தை நிறுத்தினாங்க. அதிலிருந்து தான் பெருமாளுக்கு பச்சை கற்பூரம் சாத்துவதாக ஐதீகம் என்றும் கூட திருப்பதியில் இருக்கக்கூடிய ஒரு செவிவழி புராணத்திலையும் கூட சொல்றாங்க. ஸோ இப்போவும் அந்த பச்சை கற்பூரத்தை எடுத்து பார்த்தோம்னா பெருமாளுக்கு இங்க தழும்பு இருப்பதாகவும் சொல்றாங்க. ஸோ அப்பேற்பட்ட அடி வாங்கி ரத்தம் வந்து பெருமாள் வந்து யாரையும் தண்டிக்காம அவரை சிறப்பு செய்வதற்காக அவர் அடித்த ஒரு கருவியையும் கூட கோயிலுக்கு வச்சிருக்காங்கன்னா நம்மெல்லாம் பெருமாளுக்கு என்ன பண்ணியிருக்கோம்? அவரை கும்பிட்றதுக்கு தான் போறோம். நமக்கெல்லாம் ஒண்ணுமே பண்ண மாட்டாங்க சகோதரிகளே. தயவு செய்து கோயிலுக்கு போங்க, போகாம இருங்க, அது உங்களோட விஷயம். இங்க போனா எனக்கு பிரச்சனை வருதுன்னு நினைச்சோம்னா அந்த தெய்வத்துக்கும் நமக்கும் இருக்கக்கூடிய தொடர்புகள் விலக ஆரம்பிக்கும். திருப்பதி ஏழுமலையானின் தொடர்பு என்பது இந்தியாவை பொறுத்தளவுக்கு ஒவ்வொரு வீட்லையும் இருக்கக்கூடிய சீக்ரெட் பார்ட்னர்னே சொல்லுவோம். ஏன்னா இந்தியாவில் உருவாக்கக்கூடிய எந்த விதமான புது பொருட்களாக இருக்கலாம், புது விஷயமா இருக்கலாம், அது பெருமாளுக்கு தான் முதல்ல கொடுப்பாங்க. அதுவும் மெயினாக நம்மளோட தமிழ்நாடு, ஆந்திரா, கர்நாடகாவில் இது ஒரு வழக்கமாகவே இருக்கு. இந்தியாவில் ஃபஸ்ட்டு கிரியேட் பண்ண டொமஸ்டிக் கார்னு சொன்னால் மாருதி 800 கொடுப்பாங்க, சொல்லுவாங்க. அந்த மாருதி 800 முதல் ஓனர் யார் தெரியுமா? நம்ம தலைவர் தான். அதுவே நிறைய பேருக்கு தெரியாது. ஏன்னா திருப்பதி ஏழுமலையான முதல்ல தொட்டுட்டு தொடங்கினோம்னா எல்லாமே வளமா நலமா பெருகும் என்பதற்கான ஐதீகமும் அதுதான். ஸோ உங்க வாழ்க்கையில திருப்பதி போய் ஏதாவது சங்கடம் வந்துச்சுன்னா பயப்படாதீங்க. பெருமாளே, எனக்கு எல்லா நன்மையும் இருக்கிற இடத்துலயே தா, உன்னை நான் தினமும் நினைத்து ஓம் நமோ நாராயணா என்கின்ற மந்திரத்தின் மூலமாக, மந்திர ஜபத்தின் மூலமாகவே உன்னை வழிபாடுகளை செய்கின்றேன் என்று வேண்டிக் கொள்ளுங்கள். திருப்பதி என்பது பூலோகத்தில் இருக்கக்கூடிய ஒரு சொர்க்கம், ஒரு சக்தி நிலையம். அங்கு வாய்ப்பிருக்கும் போதெல்லாம் சென்று வாருங்கள். செல்ல முடியாதவர்கள் ஏகாதேசி அன்று, தமிழ் மாதத்தின் முதல் திங்கட்கிழமை அன்று, திருவோண நட்சத்திரத்தன்று மனதார நினைத்தீர்கள் என்றாலே அவரின் அருளும் ஆசையும் உங்களுக்கு முழுமையாய் கிடைக்கும். அது இல்லாமல் நம்ம கொங்கு நாட்டு சித்தரான கொங்கண சித்தரின் ஜீவ சூட்சம சமாதியும் அங்கு இருக்கின்றது. கொங்கண சித்தர் ஸ்தாபித்த சூட்சம எந்திரத்தின் மூலமாகவே திருப்பதிக்கு அனுதினமும் கோடி கோடியாய் லட்ச லட்சமாய் ஜனவசியமும் தனவசியமும் பணவசியமும் ஏற்படுகிறது. அப்பேற்பட்ட ஒரு காந்த ஈர்ப்பு மலைதான், தங்க மலைதான், சொர்ண மலைதான் நமது திருப்பதி. அந்த 7 மலைக்கும் வாய்ப்பிருக்கும் போதெல்லாம் சென்று வாருங்கள், உங்கள் வாழ்வு பெருகும். திருப்பதிக்கு போறதுக்கு முன்னாடி உங்க வீட்டில் ஒரு தீபம் ஏற்றி உங்க குலதெய்வத்துக்கிட்ட ஒரு வேண்டுதலை வச்சுட்டு போங்க. திருப்பதிக்கு எப்பவும் கை வீசிட்டு போகாதீங்க. ஏதோ ஒரு இனிப்பு வாங்கிட்டு போங்க, ஏதோ ஒரு காணிக்கை எடுத்துட்டு போங்க. அதுல சொர்ண காணிக்கை அப்படிங்கிற தங்கத்தை ஒரு துளி திருப்பதிக்கு கொடுத்தா கோடி நமக்கு திருப்பி கொடுப்பாரு. அப்பேற்பட்ட திருப்பதிக்கு போகும்போது ஏதோ ஒன்று கையில எடுத்துட்டு போய் வழிபாடுல செய்யுங்க. திருப்பதியிலிருந்து வரும்போது திருப்பதி ஏழுமலையில கொடுக்கக்கூடிய லட்டு வாங்கிட்டு வந்து உங்களோட உற்றார் உறவினர்களுக்கு கொஞ்சமாவது எடுத்து கொடுத்து பாருங்க. அவர்கள் அதை உண்ணும் போது திருப்பதி ஏழுமலையான நினைப்பாங்க. அப்ப உங்களுக்கான தெய்வீக அருளும் முழுமையாய் கிடைக்கும். இந்த சக்தி மிக்க தெய்வீகமான திருப்பதி ஏழுமலையானின் அருள் உங்கள் அனைவருக்கும் கிடைக்கட்டும். இந்த கேள்வியின் மூலமா பல பேருக்கு இந்த திருப்பதி ரகசியத்தை வெளிப்படுத்துவதற்கு வாய்ப்பை தந்த எல்லாம் வல்ல என் குருவான கொங்கண சித்தரின் தெய்வ திருவடிகளுக்கு சரணாகதி அடைந்து இந்த பதிவை உங்களுக்காக பதிவு செய்கின்றேன். இதை யார் புரிந்து கொள்கிறீர்களோ அவர்கள் திருப்பதின்னு கமெண்ட் பாக்ஸில் மென்ஷன் பண்ணிட்டு பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நிறைய பேருக்கு இதை பகிர்ந்து கொள்ளுங்கள். ஏழுமலையானின் அருள் அனைவருக்கும் கிடைக்கட்டும். ஓம் நமோ நாராயணா. ஏழுகுண்ட வாடலாக்கு ஓம் நமோ நாராயணா. கோவிந்தா கோவிந்தா.